இந்த தண்ணிக்குள்ளே இன்றைக்கி தேடி பார்க்கலாம். அப்படி இந்த சைட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இங்கே எதுவும் இல்லை. எதுவும் இருந்த மாதிரி இல்லை இந்த சைடில். நம்ம அது அப்படி மேல் சைடு அப்படி தேடி பார்ப்போம். ஆல்ரெடி மெட்டல் டிடெக்டரோட பேக் சைடு வந்து டேமேஜ் ஆகிட்டு அந்த சைடில் ஏதோ பொருள் இருக்க மாதிரி இருக்குது. தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. இல்லைங்க எடுத்து பார்க்கலாம். ஆனால் கரெக்டாக எதில் இருக்குதுன்னு தெரில. மெட்டல் டிடெக்டரோட பேக் சைடு மூடி வேறு உடஞ்சிட்டு தண்ணிக்குள்ளே முக்கணும் அப்படின்னா டேமேஜ் ஃபுல்லாகவே நாசமாயிரும். கரெக்டாக எதில் இருக்குன்னு பார்ப்போம். நான் கரெக்டாக அந்த பாறைக்கு கீழே இருக்க மாதிரி தான் சவுண்டு வருது. இது வேறு பேட்ரி டைப்பு, கழட்டி வச்சுக்க போகிறேன். உள்ளே வர தண்ணி ஏறிட்டு. சரி, இனி தேடி பார்க்கலாம் என்ன பொருள் எங்கே இருக்குன்னு. கரெக்டாக இந்த பாறைக்கு கீழே இந்த மாதிரி தான் சவுண்டு வந்து. இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்க மாதிரி இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு விளக்கு மாதிரி இருக்குது. இல்லைங்க எடுத்து பார்க்கலாம். இவ்வளோ பெரிய விளக்கு ஆனால் நான் பார்த்ததில்ல, குட்டியாக தான் பார்த்துருக்கேன். இதுலேருந்து தான் சவுண்டு வந்திருக்கு. ஏதோ உள்ள ஏதோ பாசி இருந்த மாதிரி இருக்குது. பாசி தான், ரொம்ப வித்தியாசமாக இருக்குது.